Hello everyone, welcome to Future Vision Study Centre. இந்த வீடியோவில் UG TET நியமன தேர்வு பேப்பர் 2 இங்கிலீஷ் வந்துட்டு நேற்று எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்காங்க. இங்கிலீஷ் மேஜருக்கான ஆன்சர் கீ வந்துட்டு நேற்று ஒரு ஜூம் வந்து டிஸ்கஷன் பண்ணோம். அதில் பாசிபிளாக ஒரு 50 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து இன்னுமே நாங்கள் ரெஃபர் பண்ணி உங்களுக்கு என்னென்ன ஆன்சர் கீ வந்து கரெக்டாக வரும்னு 150 மார்க்ஸ்க்கு கொடுத்துருப்போம். இப்போ அவங்க வந்து உங்களுக்கு எப்படி வந்து ஆன்சர் கீ வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும் அப்படின்னா PDF ஃபார்மேட்டில் ஸ்க்ரோல் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களோட ஆன்சர் கீ எப்படி இருக்கும் அப்படின்னா கொஷின்ஸ் நம்பர் வந்து மாறி இருக்கும். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு சஃபில் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ கொஷின் என்னன்னு பார்த்துட்டு உங்களோட ஆன்சரை வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன மார்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத வச்சு வெரிஃபை பண்ணி உங்களோட மார்க் என்ன அப்படின்னு ஒரு அசம்ஷனில் எடுத்து வச்சிடலாம். இந்த மார்க்கை வந்து நம்ம பார்த்து வச்சுட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வரீங்க, உங்களுக்கு எவ்வளோ கட் ஆஃப் வருது அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால தான் வந்து இப்போவே வந்து ஆன்சர் கீ என்னங்கிறத பார்க்கறது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவாங்க. அதை பார்த்து ஆன்சர் கீ என்ன அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. ரெண்டாவது உங்களுக்கு தமிழ் முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோவில் மேஜர் மட்டும்தான் வரும். மேஜரில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எவ்வளோ மார்க் வந்திருக்கு அப்படின்னா அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எங்கே கட் ஆஃப் வந்து அமையும். தமிழ் வந்து ஒரு எலிஜிபிள் தான், சரிங்களா? So BC category, OC category, MBC கேட்டகரிக்கெல்லாம் எவ்வளோ மார்க் வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனியாக கட் ஆஃப் வீடியோ வந்து கட் ஆஃப் வந்து எவ்வளோ அப்படிங்கிறது ஒரு வீடியோவாக போடுவாங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன வந்துடும் அப்படின்னா எவ்வளோ மார்க் நீங்கள் அப்டைன் ஆவீங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப்குள்ளே போய்க்கலாம். இன்னும் ஃபர்தராக கொஷின்ஸில் வந்து டவுட் இருக்குது, ஆன்சர் கீழே டவுட் இருக்குது, இந்த கொஷின்ஸ் வந்து இது மாதிரி கேட்டிருக்கலாம், இல்லை ஆன்சர் வந்து இது மாதிரி கொடுத்துருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ்க்கு எல்லாமே வந்து தனியாக ஒரு டிஸ்கஷன் சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து ஆன்சர் கீ என்னன்னு மட்டும் பாருங்கள். நாங்கள் கொடுத்துருக்கிறதுலே ஒரு 2 கொஷின்ஸுக்கு வந்து ஆன்சர் வந்து 2 ஆன்சரை மார்க் பண்ணியிருப்போம். அது ஏன் அப்படின்னா 2 போட்டிருந்தாலுமே கரெக்டு தான் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் கவர்மெண்ட் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அவன் என்ன ஆஃபீஸில் விடுறான், அவனுக்கு அவன் என்ன ரீசன் அதுக்காக சொல்கிறாங்க அப்படிங்கிறது விஷயம்லாம் நம்மளுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களோட ஆன்சர் என்ன போட்டீங்கன்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்னென்ன கொஷின் கிளைம் பண்ணலாம், என்னென்ன கொஷின் எந்தெந்த கேட்டகரியில் நிறைய கவர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் வீடியோ வந்து தனியாக வந்து நம்ம இங்கிலீஷ்க்கு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்ப்போம் அப்படின்னா ஃபியூச்சர் விஷன் மெட்டீரியல்ல இருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு அப்ளைன் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் கொடுத்த கிளாஸ் நோட்ஸ் ப்ளஸ் உங்களுக்கு கொஷின்ஸில் வந்து எவ்வளோ கொஷின் ரிலேட்டடாக இருக்குது அப்படிங்கிறத தனியாக ஒரு டிஸ்கஷன் செக்ஷனில் நாங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் வீடியோ வந்து டிஸ்பிளே ஆகும்போது உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து மார்க் ஆகி வரும். அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.